அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றன் தொழிலை குறித்து வரக்கூடிய பெயரை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த பெயர் சொல்லுடைய வகைகளில் ஒன்று தான். சரிங்களா? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில்னு சொல்கிறோம்ல, அந்த தொழில் பெயர் தான் ஏழாம் வகுப்புல இயல் மூன்றுல இருக்கக்கூடிய இலக்கண பகுதி இது. சரி, ரைட். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தொழில் செய்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து உழவர் செய்யும் தொழிலை வந்து உழுதல் அப்படின்னு என்ன செய்யறோம் நம்ம சொல்கிறோம். தையல்காரர் செய்யும் தொழிலை வந்து தைத்தல். இப்போ நான் ஆசிரியர், என்னுடைய தொழில் என்னவா இருக்கும்? கற்பித்தல். நீங்கள் மாணவர்கள், உங்களுடைய தொழில் என்னவா இருக்கும்? கற்றல். கற்பித்தல் அல், கற்றல் அல். ரைட்டுங்களா? ரைட். அப்போ இத்தொடர்களை இந்த உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாக என்ன செய்யுது? அவங்க செய்யக்கூடிய செயலினுடைய பெயராக அமைகிறது. அதனாலதான் அதை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழிலினுடைய பெயராக என்ன செய்யுது? அது அமைகிறது. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது எது? தொழிற்பெயர் ஆகும். இந்த தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் இவற்றையெல்லாம் காட்டவே காட்டாது. சரிங்களா? தொழிற்பெயர் என்ன செய்யாது? எண், இடம், காலம், பால் இவற்றை காட்டாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி கூட கேட்கலாம், எண், இடம், காலம், பால் காட்டாத பெயர் சொல் வகை எது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? பொருட்பெயரா, இடப்பெயரா, காலப்பெயரா, தொழிற்பெயரா அப்படின்னு என்ன செய்யலாம்? நாலு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம் நமக்கு. சரி, ரைட். அப்போ தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால், காலம், பால் என்ன செய்யாது? காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் தொழிற்பெயர் வரும். சரிங்களா? படர்க்கை இடத்துல மட்டும்தான் என்ன செய்யும்? தொழிற்பெயர் வரும். தன்மையிலையும் முன்னிலையிலும் என்ன செய்யாது? தொழிற்பெயர் வராது. இப்ப எடுத்துக்காட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல் அப்படின்னு ஒரு ஆறு வகையான என்ன செய்றாங்க எடுத்துக்காட்டு ஒரு ஐந்து எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு என்ன செய்றாங்க? வகைப்படுத்துறாங்க. விகுதி அப்படின்னா கடைசியில் வரக்கூடிய, ஏற்கனவே நம்ம பகுபத பகபதத்துல பார்த்துட்டோம். விகுதி என்பது இறுதியில் வரக்கூடியது. சரிங்களா? அப்ப தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. அடுத்து முதல்நிலை முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் மூன்று வகையில என்ன செய்றாங்க? இந்த தொழிற்பெயரை பிரிக்கிறாங்க. இப்போ முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி என்பது ஒரு சொல்லின் இறுதியில் என்ன செய்யும்? வரும். சரிங்களா? தொழிற்பெயர் விகுதிகள் நிறைய இருக்கு. தள்ளு, அல்லு, அம்மு, ஐ, கை, கு, பூ, ஊ, இந்த மாதிரி நிறைய தொழிற்பெயர்கள் உண்டு. இதுல சில எடுத்துக்காட்டுகள் மட்டும் நமக்கு என்ன செய்றாங்க? கொடுத்துருக்காங்க. இப்ப கவனிங்க, நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பகை பெயர்களை கவனியுங்கள். இவற்றில் நட, உண், வாழ் ஆகிய வினை பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயராக அமைகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இந்த சொற்கள் எல்லாமே இந்த நட, உன், வாழ் இந்த வினை பகுதிகளோடு சேர்ந்து என்ன செய்யுது? இந்த இந்த விகுதிகள், அதாவது இந்த தல், அல், உ, கை இந்த விகுதி வந்து இந்த வினைச்சொற்களோடு சேர்ந்து தான் தொழிற்பெயராக என்ன செய்யுது? உருமாற்றம் பெறுகிறது. சரிங்களா? இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவதுதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். ஒரு வினை சொல்லோட தொழிற்பெயர் விகுதிகள் சேர்ந்து அது ஒரு தொடர் செய்து தொழிற்பெயராக மாறுகின்றது. சரிங்களா? இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி பெற்றதுனால அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்ப இந்த எடுத்துக்காட்டு போக வேற ஏதாவது எடுத்துக்காட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியும். இப்ப நான் ஆசிரியர், நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்? கற்பித்தல் பணியை செஞ்சுட்டு இருக்கேன். அப்ப கற்பித்தல், தல் என்பது என்னது? தொழிற்பெயர். நீங்க மாணவர்கள் என்ன செய்றீங்க? கற்றல் என்னும் தொழிலை என்ன செய்றீங்க? செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்ப கற்றல், அல் என்பது என்னது? தொழிற்பெயர் தான். அப்ப தள்ளு, அல்லு, அம்மு, ஐ, கை, ஊ, கு, பூவை எல்லாமே என்னதுதான்? தொழிற்பெயர் விகுதிகள் தான். இவை எல்லாமே விகுதிகள். சரிங்களா? இது எல்லாமே என்னது? விகுதிகள். சரிங்களா? இந்த விகுதிகள் இந்த வினை சொற்களுக்கு இடையில என்ன செய்யுது? கடைசியில வந்து ஒரு தொழிற்பெயராக உருவாகிறது. அதனால இதை விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ரைட். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பூ, உ, தி, சி, we, my போன்ற இது எல்லாமே தொழிற்பெயர் விகுதிகள் தான். இவை எல்லாமே என்னதுதான்? தொழிற்பெயர் விகுதிகள் தான். இப்ப எடுத்துக்காட்டா என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தருதல் அப்படின்னு ஒரு சொல்லு கொடுத்துருக்காங்க. தருதல்ல இந்த தல் என்பது என்னது? தொழிற்பெயர் விகுதி. அதே மாதிரி கூறல், கூறல்ல அல் என்பது தொழிற்பெயர் விகுதி. ஆட்டம் அப்படின்னா அம் என்பது என்னது? தொழிற்பெயர் விகுதி. விலையில ஐயும் தொழிற்பெயர் விகுதி தான். இந்த மாதிரி கை, வை, கு, நட்புல கு, மறைவுல உ, அடுத்து மறதில தி, சி, we, my. சரிங்களா? இவை எல்லாமே என்னதுதான்? தொழிற்பெயர் விகுதிகள் தான். இப்போ நமக்கு இதுல வினா எப்படி வரும் அப்படின்னா, ஒரு தொழிற்பெயர், அதாவது ஒரு சொல்லை கொடுத்துட்டு இதுல என்ன தொழிற்பெயர் இப்ப என்ன செய்யுது வரு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம், கேட்கலாம். சரிங்களா? தல்லா, அல்லா. பெரும்பாலும் நமக்கு எதுல குழப்பம் வரும் அப்படின்னா மற்ற தொழிற்பெயர்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த தல் அல்லுல தான் நமக்கு என்ன செய்யும்? கொஞ்சம் பிரச்சனை வரும். சரிங்களா? இப்ப கற்றல் கொடுத்துருக்காங்க, அதுல அல்லா இருக்கா தல்லா இருக்கான்னு நம்ம என்ன செய்வோம்? குழம்புவோம். கற்பித்தல் அப்படின்னு ஒரு சொல்லு கொடுப்பாங்க, அதுல அல் தொழிற்பெயரா தல் தொழிற்பெயரா என்ன செய்வோம்? குழம்புவோம். அதனால இது என்ன செய்யுங்க? இந்த எடுத்துக்காட்டு கொடுக்கக்கூடிய சொற்களை கொஞ்சம் தெளிவா பார்த்து. சரிங்களா? அதுல அந்த தல் அல் மட்டும்தான் என்ன செய்யும்? நமக்கு குழப்பம் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ரைட். அடுத்து இப்போ அந்த முத விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா முதநிலை தொழிற்பெயர். முதநிலை தொழிற்பெயர். சரிங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கொடுங்க, வானில் இடி இடித்தது அப்படின்னு ஒரு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. அடுத்து சோறு கொதி வந்தது. சோறு கொதித்தல் என்பதுதான் சரியான சொல். சோறு வேகுதுன்னு சொல்லக்கூடாது, சோறு என்ன செய்யுது? கொதித்தல். கொதித்தல் தான், அரிசி கொதிக்கிறது தான் சோறா என்ன செய்யும்? மாறும். ரைட். அப்ப இடி கொதி என்னும் சொற்கள் இடித்தல் கொதித்தல் என்னும் சொற்களுடைய பகுதிகளாகும். இது இடி கொதி அப்படிங்கிறது வந்து இடித்தல் கொதித்தல் என்பதனுடைய பகுதி சொற்கள். பகுதி சொற்கள் மீன்ஸ் வேர் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடி என்பது ரூட் வேர்டு.
ஆங்கிலத்தில் என்ன செய்வோம், நம்ம ரூட் வேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ரூட் வேர்ட்ல இருந்து தான் இடி அப்படிங்கிற இந்த வேர் சொல்ல இருந்தா இடித்தல், இடித்த, இடித்து அப்படி சொற்கள் உருவாகி போகும். இங்க அதே மாதிரி தான் கொதி என்கின்ற அந்த வேர் சொல்ல இருந்து தான் தல் விகுதி சேர்ந்து என்ன செய்தது, கொதித்தல் அப்படின்னு மாறுகின்றது. இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை முதல்நிலை என்பர். சரிங்களா? ஏவல், ஏவல்னா ஏவுதல், இடி, கொதி, என்ன சொன்னோம், ஒன்றை ஏவுதல் போல இருக்கிறது. சரிங்களா? அப்ப இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக, பன்மையுள்ள ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களுடைய பகுதி என்ன செய்வோம், நம்ம முதல்நிலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? கொதி கூட்டல் கொதித்தல், இடி கூட்டல் இடித்தல். சரிங்களா? வானில் இடி இடித்தது. அப்ப இடினால என்னது, இடித்தல் அப்படிங்கிற பொருளை தரும். சோறு கொதி வந்தது, கொதினால் என்ன அர்த்தம், கொதித்தல் என்ற தன்மையுடையது. இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையக்கூடிய வினை சொற்களுடைய பகுதி என்ன செய்வோம், நம்ம வினை சொற்களின் பகுதியை நம்ம என்ன சொல்லுவோம், முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? வினை சொற்களுடைய பகுதியை நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். முதல்நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயராகும். இதுல எந்த விதமான மாற்றமே இல்லாம, எந்த விதமான மாற்றமுமே இல்லாம, எந்த விதமான மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராகவே அமைவதுதான் முதல்நிலை தொழிற்பெயர். இடி இடித்தல், கொதி கொதித்தல், இதுல என்ன செய்யல, எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால என்னது, முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, செல்லமாக ஓர் அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இவற்றில் அடிக்கோடிட்ட சொற்கள் விகுதி பெறாமலே என்ன செய்து தன்னுடைய பொருளை உணர்த்துகின்றது. அடி அடித்த, அடினானது அடித்தல் அப்படின்னு அர்த்தம். இது விகுதியே பெறல, ஆனால் என்ன செய்தது, தொழிற்பெயருக்கான தன்மையோடு தான் இருக்கு. இதே மாதிரிதான் அறிஞர் அண்ணா தம் பேச்சால் என்ன செய்யறாரு, புகழ் பெற்றார். இங்க தொழிற்பெயர் வரல, ஆனா புகழ் என்பது என்ன செய்யுது, தொழிற்பெயராகவே இருக்கின்றது. ரைட், இது முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்த தலைப்பு என்ன பார்க்கறோம்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? முன்னால இருக்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்ப இங்க என்ன செய்யுது, ஒரு திரிவு ஏற்படுது, ஒரு மாற்றம் என்ன செய்யுது, ஏற்படுது. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். பேரு அப்படின்னா பெருமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பேரு என்பதற்கு பெருமை என்பது பொருள். ரைட். உணவின் சூடு குறையவில்லை, உணவின் சூடு குறையவில்லை. இந்த ரெண்டு தொடர்களையும் பாருங்களேன். பேரு சூடு, பேரு சூடு ஆகிய சொற்களை கவனியுங்கள். பெரு சுடு என்னும் பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு, அதாவது பேரு என்பது பெரு என்பதுதான். சரிங்களா? பேரு என்பது என்னது, பெரு என்பதனுடைய அந்த தன்மை தான். அது எப்படி செய்யுது, நீண்டு ஒலிக்கும். சரிங்களா? பேரு பெற்றோர். சரிங்களா? பேரு பெற்றோன். சரிங்களா? இப்ப பெற்றோர் என்னது, பெறுவதனால தான் அவங்க பெற்றோர், பிள்ளைகளை பெற்றதனால் பெற்றோர். சரிங்களா? இங்க அதே மாதிரி தான் அந்த பேரு என் எப்படி குறியுது அப்படின்னா, பெரு அப்படிங்கிறதா பேரு அப்படின்னு மாறுது. சுடு என்னும் இந்த சொல் தானே செய்து சூடு என்று மாறுகின்ற, திரிகிறது. சரிங்களா? அந்த முத எழுத்து திரிகிறதுனாலதான் அது என்னது, முதல்நிலை திரிந்த அப்படின்னு சொல்றாங்க. முதல்நிலைனா முதல்ல இருக்கக்கூடிய.
முதல் என்பது முதல்ல குறிக்கக்கூடியது, முதல்ல இருக்கக்கூடியது அந்த எழுத்து என்ன செய்யுது? அப்படியே திரிந்து என்ன செய்யுது? மாறுறதுனால இதை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு என்ன செய்றாங்க? சொல்றாங்க. இவ்வாறு முதல்நிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? இதுல மாறுபாடு உண்டு. முன்னால பார்த்த முதல்நிலை தொழிற்பெயர்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இடித்தல், கொதித்தல் அப்படிங்கிற சொல்லு அப்படியே வந்துச்சு. சரிங்களா? எந்த விதமான மாற்றமும் அதுல என்ன செய்யல, வரவே இல்லை. அதனால அது முதல்நிலை தொழிற்பெயர். இங்க அப்படி இல்லை. பேரு என்பதனுடைய தன்மை எப்படின்னா பெருதான். பெரு என்பதுதான் பேரு அப்படின்னு என்ன இருக்கு, நம்ம திரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி சுடு என்பது என்னது? சூடு என்று திரிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? சுடு சூடு, பெரு பேரு என்று என்ன செய்யுது? திரிஞ்சு வந்திருக்கனால இது முதல்நிலை. முதல்ல இருக்கக்கூடிய என்ன திரிஞ்சு இருக்கனால இது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சுடு சுட்டதுன்னு தான் சொல்லுவோம். சுட்டதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்குமா? இல்ல. அப்ப அந்த சுட்டது தான் என்னது? சூடு அப்படின்னு மாறி இருக்கு. சரிங்களா? அதே மாதிரிதான் பெரு, தமிழ் படிக்கும் பெருமை பெற்றேன், அது எப்படி மாறி இருக்கு? பேரு பெற்றேன் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு? மாறி இருக்கு. சரி, ரைட். இவ்வாறு திரிஞ்சு வர்றதுனால இத முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். வீடு பேர் அடைந்தன், விடுதான் வீடு அப்படின்னு என்ன செய்யுது? மாறுது. மின் மீன் அப்படின்னு மாறுது. கொள் கோல், உடன்படு உடன்பாடு, இவை எல்லாமே என்னதுதான்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்கள். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்கள். இங்க வி, இங்க வி என்ன செய்து மாறுது. இங்க மீ என்ன செய்யுது? மீயா மாறுது. இங்க கோ அதே மாதிரி என்ன செய்யுது? கோவாக மாறுது. இங்க உடன்படு உடன்பாடா மாறுது. சரிங்களா? அந்த மாதிரி முதல்நிலை திரிந்து வரக்கூடியதை நம்ம என்ன செய்யறோம்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு பார்க்கிறோம். சரி, இங்க கீழே கொடுத்துருக்காங்க, பின் வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே விகுதி பார்த்துட்டோம். தள்ளு, அல்லு, ஐ, அம்மு, கை, உ, கு, சி, இது எல்லாமே விகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். விகுதி என்பது ஒரு சொல்லினுடைய இறுதியில் இருப்பது. சரிங்களா? அப்ப இங்க எழுதி என்பது வேர்ச்சொல் மட்டும்தான். இதுல என்ன இல்லை? அந்த தள்ளோ அல்லோ அம்மா கையனது தொழிற்பெயர் விகுதிகள் எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்ப எழுது அப்படிங்கிறது ஒரு எச்ச சொல்லாதான் நிக்குது. எழுது என்பது என்னது? ஒரு எச்ச சொல். அதே மாதிரி எழுது என்பது என்ன வகை குற்றியல் உகரம்? தூ குற்றியல் ஒரு எழுத்து. அதுக்கு முன்னால் லு, இல் குட்டல் உ, ஊ உயிர் எழுத்து. அப்ப இது உயிர் தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாடு. பாடு தொழிற்பெயரா விகுதி பெற்ற தொழிற்பெயரா? தொழிற்பெயர் என்ன இல்லை? விகுதியே இல்லை. பாடு முதல்நிலை மட்டும்தான் இருக்கு, அதாவது வேர்ச்சொல் மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? அப்போ டூ வந்து குற்றியல் ஒரு எழுத்து, முதல் எழுத்து என்னது? நெடில் எழுத்தா இருக்கு. அப்ப இது என்ன வகை குற்றியல் உகரம்? நெடில் தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அடுத்து இங்க நடி, இதுல ஏதாவது தொழிற்பெயர், அதாவது தொழிற்பெயர் விகுதிகள் எது இருக்கா? இல்ல. இது ரூட் வேர்டு, வேர்ச்சொல் மட்டும்தான் இருக்கு. நடி என்பது நடித்த, நடித்து, நடித்தல், நடித்தான், அதனுடைய வேர் சொல் தான் இருக்கு. சரிங்களா? இத்தனை சொற்களுடைய வேர் சொல் தான் நடி என்பது. இப்ப இது எதுவுமே இல்லை.
அப்ப இதுதான் தல் என்கின்ற அந்த விகுதியை பெற்று வரக்கூடியதுதான் எனது விகுதி பெற்ற தொழிற்பெயராக என்ன செய்து இருக்கு. படித்தல் என்பதுதான் சரியான விடை. அடுத்து பின் வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? பின் வருவனவற்றுக்குள்ள முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் இப்பதான் நடத்தி முடிச்சேன், அப்படியே பாருங்க. முதல் எழுத்து மட்டும் என்ன செஞ்சிருக்கும்? திரிஞ்சு மாறி வந்திருக்கும். விடு வீடு, மின் மீன், கொல் கோல். சரிங்களா? அப்போ முதல் எழுத்து மட்டும் என்ன செஞ்சிருக்கும்? திரிஞ்சிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சுட்டதுன்னு தான் நம்ம சொல்லுவோம், சூட்டதுன்னு எங்கேயும் சொல்ல மாட்டோம். ஆனா சுடு சூடுன்னு மாறுச்சு அப்படின்னா அது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? இப்ப அப்படியே இங்க வாங்க. இப்ப நடு, இது முதல்நிலை திரிஞ்சிருக்கா? இல்ல. விடு முதல்நிலை திரிஞ்சிருக்கா? இல்ல. விழு என்பதும் இல்ல. அடுத்து இங்க எழுதல், எழுதல் என்பது முதல்நிலை திரிந்த தொழில். ஏன்னா விகுதி வந்துருச்சு, விகுதி பெற்றதுனால இது என்ன செய்யல, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் இல்ல. சரி, அப்ப மீதி என்னதான் இருக்கு? ஊரு என்பது அங்க என்னது? சரியான விடை. சரிங்களா? ஊரு ஊரு என்பதுதான் சரியானது. அடுத்து அப்படியே மேல பொறுத்துவாங்க. ஓட்டம், பிடி, சூடு மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ ஓட்டம் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயரா, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரா, இல்ல முதல்நிலை தொழிற்பெயரா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ ஓட்டம் அம் வந்திருக்கு. இந்த ஓட்டத்துல எது விகுதி? அம்மு தான் விகுதி. சரிங்களா? ஓட்டம் அதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஓடு என்பதுதான் அதனுடைய வேர்ச்சொல். ஓடு என்னும் சொல்ல இருந்தா இந்த ஓட்டம், ஓட்டம், ஓடிய, ஓடினான், ஓடினால் எல்லாமே என்ன செய்யுது? வருது. அப்ப விகுதி பெற்றது, விகுதி பெற்றதுனால அம் என்னும் விகுதியை பெற்றதுனால இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஏன்னா ஓடுதல் என்பது என்னது? தொழில் தான். சரிங்களா? வினை. அடுத்து பிடி, பிடி என்பது என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். பிடி, பிடித்தல், பிடித்த, பிடித்து. சரிங்களா? முதல்நிலை தன்மை உடையது. இது வேர்ச்சொல்லாக என்ன செய்யுது? அப்படியே இருக்கு. அதனால இது என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். எந்த மாற்றம் இல்லாம அப்படியே இருக்கு. பிடி, பிடித்தல் தான், மாறாது அதுல. அடுத்து சூடு, சூடு என்பது என்னது? சுடு என்பது என்ன இருக்கு? சூடு என திரிஞ்சிருக்கு. சுடு என்பது எப்படி மாறி இருக்கு? சூடு என திரிஞ்சிருக்கு. அதனால இது என்னது? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இது எப்படி இருக்கணும்? சுடு, சுட்டது அப்படின்னு தான் வரணும். ஆனா எப்படி வந்திருக்கு? சூடு அப்படின்னு. பொருள் ஒண்ணுதான், ஆனா முதல் எழுத்து மட்டும் என்ன செஞ்சிருக்கு? நமக்கு திரிந்து வந்திருக்கனால முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு என்ன செய்றாங்க? சொல்றாங்க. ரைட், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ தொழிற்பெயரை பொறுத்த வரைக்கும் முதல்நிலை தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர். கவனியுங்க, விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஒரு தலைப்பு. அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்ன? அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல் எழுத்து மட்டும் என்ன செஞ்சிருக்கும்? திரிஞ்சு வந்திருக்கும், திரிந்த தொழிற்பெயர். இந்த மூன்று தலைப்புகள் என்ன செய்யுது? இந்த தொழிற்பெயரானது இருக்கிறது. ஒரு முறைக்கு இருமுறை என்ன செய்யுங்க? மறுபடியும் பாருங்க. படிச்சதை கொஞ்சம் எழுதி பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிஸ் பயிற்சி எடுத்தீங்கன்னா இந்த இது என்னது ரொம்ப எளிமையானதான். இதுல இருந்து என்ன செய்யும்? ஒரு ஒரு வினா கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.